Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான poriyal recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் வச்சு ஒரு அருமையான தேங்காய் சேர்க்காம ஒரு பொரியல் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கொத்தவரங்காயில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதுக்கு குறிப்பாக சொல்லணுன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் சரி, பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்குமே இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இது அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. வாங்க இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த கொத்தவரங்காய் பொரியலை ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ அளவு கொத்தவரங்காய் வாங்கி வச்சுருக்கேன். இதை காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது கூட பத்து பல் பூண்டு ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடலைப்பருப்பும் பூண்டும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கடலைப்பருப்பு லைட்டாக பொன்னிறம் மாற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதாவது கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டால் போதுமானது. இந்த பொரியலுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி காயை நல்லா வதக்கிட்டு செய்யும்போது காயோட ஃப்ரெஷ்னஸ் வந்து, அதாவது அந்த கலர் வந்து மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதே நேரம் பொரியலும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு மூணு கைப்பிடி அளவு தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அதாவது காய்க்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி தெளிச்சுக்கோங்க. காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். கொத்தவரங்காய் வாங்கும்போது நல்ல முத்தல் காயாக இல்லாமல் கொஞ்சம் பிஞ்சு காயாக வாங்கினீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தண்ணியோட அளவு பாருங்கள், கரெக்டான அளவு வச்சுருக்கிறேன். ஜாஸ்தி தண்ணி ஊற்றிட வேண்டாம், கம்மியான அளவு தண்ணி ஊற்றி காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இந்த பொரியலை டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பொருளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது நல்லா தோலெல்லாம் உதுத்து விட்டுட்டு எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து தேங்காய் சேர்த்தா சாப்பிட பிடிக்காது, இல்லை தேங்காய் சாப்பாட்டில் சேர்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை சேர்த்து செய்து கொடுங்க. சத்துக்கு சத்தும் ஆச்சு, அதே நேரம் பொரியலுக்கு நல்ல டேஸ்ட்டும் ஆச்சுங்க.
இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி எதுவும் ஊற்றாமல் பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக கொரகொரப்பாக வந்துருச்சு. இது தாங்க பொரியலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். தண்ணி வந்து துளி கூட இருக்கக்கூடாது. எல்லா தண்ணியும் நல்லா வற்றி வந்திருக்கணும். தண்ணி அளவாக வச்சிங்கன்னா காயும் கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கும். கரண்டியில் லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா கிள்றதுக்கு ஈஸியாக வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். தண்ணியோட அளவு ஜாஸ்தியாகிடுச்சுன்னா காய் வந்து குழஞ்சி போயிடும். அதனால் அளவான தண்ணியில் காயை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை வந்து ஃபுல்லாமே சேர்த்துற வேண்டாம், பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தேவைப்பட்டு மட்டும் மீதி இருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் இருந்தது, மீதியையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். வேர்க்கடலை சேர்த்து கலரும்போது லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்து கலரி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கொத்தவரங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிருங்க. இதில் வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால இரும்பு சத்துமே கிடைக்கும், நார் சத்தும் காயிலேருந்து நார் சத்தும் கிடைக்குங்க. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி தேங்காய் சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த வேர்க்கடலை சேர்த்து பொரியல் செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான பொரியலும் கூட. இந்த டேஸ்டான கொத்தவரங்காய் பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், கார குழம்பு எல்லாத்துக்கூடையும் சூப்பரான டேஸ்ட்டில் செட் ஆகும். இந்த பொரியல் ரெசிப்பியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.